Hello மக்களே, விநாயகர் சதுர்த்தி வந்தாச்சு. கொழுக்கட்டைக்கு மாவு கடையில் வாங்காமல் வீட்டிலே செய்யலாமா? இந்த மாவை நீங்கள் வந்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இடியாப்பம், கொழுக்கட்டை எது வேணால் இந்த மாவில் செஞ்சுக்கலாங்க. ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போ நான் எடுத்திருக்கிறது ரேஷன் பச்சரிசி தான். நீங்கள் நார்மலாக கடையில் வாங்குகிற பச்சரிசி கூட வந்து வாங்கிக்கோங்க. மாவு பச்சரிசி அப்படின்னு சொல்லி வாங்குங்க. பொங்கல் பச்சரிசி வாங்கக்கூடாது கடையில் வாங்குறீங்கன்னா. இப்போ ரேஷன் பச்சரிசியோ இல்லை நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியோ எதாக இருந்தாலும் உங்கள் வீட்டு குவான்டிட்டிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்கன்னா அந்த அளவுக்கு நிறையா வந்து எடுத்துக்கிட்டு இதே ப்ராசஸை கரெக்டாக பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 2-3 தடவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு அரிசி கரெக்டாக ஊறிடுச்சான்னு தெரியணும்னா உங்கள் அரிசியை கையில் எடுத்து நீங்கள் நசுக்கிறப்ப அரிசி ஈஸியாக வந்து உடஞ்சிருச்சுன்னா உங்களுடைய பச்சரிசி நல்லா வந்து ஊறியிருக்குன்னு அர்த்தம். அந்த பதத்தில் நீங்கள் தண்ணி ஃபுல்லாகவே இருத்துட்டு ஒரு காட்டன் கிளாத், அதாவது ஒயிட்டாக இருக்க ஏதாவது காட்டன் கிளாத்தில் நீங்கள் நம்மளோட அரிசியை நல்லா உலர்த்தி விட்டிங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகக்கூடாது. அதாவது ரொம்பவே வந்து அந்த ஈரப்பதமே இல்லாமல் காயக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கிற ஸ்டேஜில் எடுத்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்ச மாவை 1க்கு 2 தடவை வந்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா எந்த கெட்டியுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் உங்கள் மாவு வந்து நீங்கள் இடியாப்பமோ இல்லை கொழுக்கட்டையோ செய்கிறப்ப விரிசல் விடாமல் நல்லா சாஃப்டாக வந்து வரும். 1க்கு 2 தடவை நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாவை நம்ம வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். அதாவது இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் சலிக்கிறப்பவே இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணியை நம்ம இட்லிக்கு எப்படி கொதிக்க வைப்போமோ அந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம துணி போட்டு வேக வச்சோம்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் துணி இல்லாமல் வந்து போட்டிங்கன்னா அந்த மாவு வந்து அந்த பிளேட்டில் வந்து ஒட்டிக்கிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் வந்து துணி போடுற இட்லி பாத்திரத்தை இதுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. இல்லைனா இதுக்கு மட்டுமே நீங்கள் ஒரு துணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய மாவு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் சொல்கிறது, இப்போ இந்த மாவை வந்து போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுடைய கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நான் சொன்ன மாதிரி ரொம்ப காய வச்சுட்டு அரைக்கக்கூடாது. அதே மாதிரி அரிசி வந்து ஊறாமையும் நீங்கள் வந்து அரைக்கக்கூடாது. நீங்கள் கையில் உடைக்கிறப்போ உங்களோட அரிசி நல்லா வந்து உடையணும். ஈரப்பதம் லைட்டாக இருக்கிறப்பவே நீங்கள் வந்து மாவை அரைச்சிங்கன்னா தான் உங்களுடைய மாவு வந்து விரிசல் இல்லாமல் ரொம்பவே நல்லா வந்து வரும். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த 15 நிமிஷம் வெந்த மாவை நல்லா ஒரு பிளேட்டில் ஆற விட்டு ஏதாவது கெட்டி வந்து இருந்துச்சுன்னா அதையுமே கையால் உதிர்த்து விட்டு நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கொழுக்கட்டை மாவு ரெடி. அடுத்த வீடியோவில் நான் எப்படி வந்து கொழுக்கட்டை மாவை வந்து சாஃப்டாக பிசையணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களோட கொழுக்கட்டை எங்கேயுமே விரிசல் விழாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் அந்த கொழுக்கட்டையை வந்து சாப்பிட்டிங்கன்னா அது வந்து சாஃப்டாக இருக்கும். Thank you.